வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பட்டம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இந்த சாதனையை படைத்த இந்திய அணியினருக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஆண்டுக்கு ஐம்பது செயற்கைக்கோள்களை செலுத்த இஸ்ரோ திட்டமிட்டுள்ளதாக அதன் தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். நாட்டின் பாரம்பரியத்தை பாதுகாப்பதில் ஆதீன மடங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். மெக்சிகோவில் நடைபெற்ற சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அச்சுதாதித்ய ராவ் அர்ஜூன் இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பட்டம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. நவி மும்பையில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று தொன்னூற்று எட்டு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக ஷஃபாலி வர்மா எழுபத்தெட்டு பந்துகளில் எண்பத்தேழு ரன் குவித்தார். இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பேட் செய்த தென்னாப்பிரிக்க அணி நாற்பத்தைந்து புள்ளி மூன்று ஓவரில் இருநூற்று நாற்பத்தாறு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இதையடுத்து ஐம்பத்து இரண்டு ரன் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது.
Brilliantly taken! A victory that will ignite a nation. It will create a legacy for generations of young women to follow. Now they've created their own history by winning the I C C Women's Cricket World Cup twenty twenty-five for the first time by fifty-two runs. The new champions of the world, India, led by Harmanpreet Kaur.
முதல் முறையாக உலகக்கோப்பையை வென்று சாதனை படைத்துள்ள மகளிர் அணிக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த கோப்பையை முதல் முறையாக வென்று இந்திய மகளிர் அணி வரலாறு படைத்துள்ளதாக கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இந்திய மகளிர் அணியினரின் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி நாட்டுக்கு பெருமிதம் தேடித் தந்துள்ளதாக கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இறுதிப் போட்டியில் இந்திய அணியினர் மிகச் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த தொடர் முழுவதும் ஒற்றுமையாகவும் மன உறுதியுடனும் இந்திய அணியினர் செயல்பட்டதாக பிரதமர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்த வெற்றி நூற்று நாற்பது கோடி இந்தியர்களை பெருமை கொள்ளச் செய்துள்ளதாக மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கடின உழைப்பு மற்றும் உறுதிப்பாட்டுடன் அபார ஆட்டத்தை வெளிப்படுத்தி வெற்றி பெற்ற இந்திய மகளிர் அணியினருக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். ஆண்டுக்கு ஐம்பது செயற்கைக்கோள்களை செலுத்த இஸ்ரோ திட்டமிட்டுள்ளதாக அதன் தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். C M S zero three செயற்கைக்கோள் விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தப்பட்ட பிறகு ஸ்ரீஹரிகோட்டாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
நமது பாரத பிரதமருடைய அந்த இலக்கு வந்து ஐம்பதுக்கு வந்து நாங்கள் முழு இதோட நாங்கள் வேலை செய்துட்டு இருக்கோம்.
இப்போ இந்த குலசேகரப்பட்டினத்தில் அந்த விண் ஏவூர்தி தளம் ரெடி ஆன உடனே அது இன்னும் ஒரு ஒன் இயர் த்ரீ மந்த்ஸில் ரெடி ஆகும். அங்கேருந்து கிட்டத்தட்ட மூணு வாரத்துக்கு ஒருக்கா ஒரு செயற்கைக்கோள் ஏவப்படும். அதுக்கு பிறகு இங்கே நம்மகிட்ட இப்போ ரெண்டு ஏவு தளங்கள் இருக்குது ஸ்ரீஹரிகோட்டாயில். மூணாவது ஏவு தளத்துக்கு இந்த வருஷம் ஜனவரியில் நாலாயிரம் கோடி ரூபா அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நம்மளுக்கு அப்ரூவல் தந்திருக்கிறாங்க. அது இன்னும் ஒரு நாலு வருஷத்தில் ரெடி ஆகும். ரெண்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஏவு தளமும் இந்த குலசேகரப்பட்டினம் ப்ளஸ் இங்கே உள்ள நாலாவது ஏவு தளமும் சேர்ந்து மொத்தத்தில் பாரத பிரதமருடைய அந்த விஷன் ஒரு வருஷத்துக்கு ஐம்பது உள்ள அனுப்பதுக்கு இது உதவும்.
நாட்டின் பாரம்பரியத்தை பாதுகாப்பதில் ஆதீன மடங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுரம் ஆதீன மடாதிபதியின் மணிவிழாவில் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கி அவர் பேசினார். ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையான வரலாறு கொண்ட இந்தியாவில் தருமபுர ஆதீனம் ஐநூறு ஆண்டுகளாக ஆன்மீக பணியாற்றி வருவதாக அவர் குறிப்பிட்டார். ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள் மூலம் தருமபுர ஆதீன மடம் கல்வி சேவையை வழங்கி வருவதற்கும் ஆளுநர் பாராட்டு தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். பாரத ரத்னா சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த தினத்தையொட்டி தேசிய அளவிலான ஒற்றுமை திருவிழா கேந்திரிய வித்யாலயாவின் சென்னை ஐ ஐ டி வளாகத்தில் மூன்று நாட்கள் நடைபெற்றது. கேந்திரிய வித்யாலயா சங்கத்தனின் ஆணையர் திருமதி பிராச்சி பாண்டே இதனை தொடங்கி வைத்தார். இருபத்தைந்து கேந்திரிய வித்யாலயா சங்கத்தன் மண்டலங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதில் பங்கேற்றனர். வேற்றுமையில் ஒற்றுமையே நமது வலிமை என்பதை எடுத்துரைக்கும் வகையில் இந்த திருவிழா நடைபெற்றதாக பி எம் ஸ்ரீ கேந்திரிய வித்யாலயாவின் சென்னை கில்நகர் பள்ளி முதல்வர் திரு கல்யாணராமன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இந்திய நாட்டின் இருபத்தி ஐந்து மாநிலங்களை சார்ந்த மாணவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பின் கீழ் அமைந்த மற்றைய மாநிலங்களை பற்றிய கலை நிகழ்ச்சிகளை வழங்கினர். சிறப்பாக டூ டி த்ரீ டி ஓவியங்கள் மற்றும் கலை வண்ணங்களை இந்த மூன்று நாட்களில் இங்கிருந்தபடியே அவர்கள் செய்து கண்காட்சி வடிவாக அவர்கள் வடிவமைக்கப்பட்டதை அனைவரும் பார்த்து மகிழ்ந்தனர். மாணவர்களது திறமைகளை வெளிக்கொண்டு வரும் வண்ணம் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக வடிவமைக்கப்பட்டது. தேசிய ஒருங்கிணைப்பு மற்றும் பரஸ்பர புரிதலின் சாரத்தை ஊக்குவிக்கும் வண்ணம் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இளம் மாணவர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்துவதற்காகவும் இந்தியாவின் பன்முகத்தன்மையை கொண்டாடுவதற்காகவும் பன்முகத்தன்மையில் ஒற்றுமை என்ற செய்தியை மீண்டும் அனைவரது மனதிலும் உறுதிப்படுத்துவதற்காகவும் இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. உலகளாவிய விழிப்புணர்வு, மதிப்பு சார்ந்த குடிமக்களை வளர்ப்பதற்கான கேந்திரிய வித்யாலயா சங்கடனின் தொலைநோக்கு பார்வையை இந்த நிகழ்ச்சி பறைசாற்றுகிறது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
ஆகாஷ்வாணி சங்கீத் சம்மேளன் நிகழ்ச்சிகள் தில்லி, மும்பை மற்றும் சென்னையில் நேற்று தொடங்கின. பிரசார் பாரதி நிறுவனம் மத்திய கலாச்சார அமைச்சகத்துடன் இணைந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. தலைநகர் தில்லியில் புளூட் இசைக்கலைஞர் பண்டிட் ராகேஷ் சௌராசியா, மராத்திய நாட்டுப்புற கலைஞர் நந்தேஷ் உமப் ஆகியோரின் இசை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பிரசார் பாரதி தலைவர் திரு நவநீத்குமார் செகல், ஆகாஷ்வாணி தலைமை இயக்குநர் திரு ராஜீவ்குமார் ஜெயின் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். சென்னையில் நாட்டுப்புற இசை பாடகர்கள் புஷ்பவனம் குப்புசாமி, அனிதா குப்புசாமி ஆகியோர் பங்கேற்று பாடினர். பக்தி பாடகர் உடையாளூர் கல்யாணராமனும் நிகழ்ச்சியில் பங்கேற்று பாடினார். நாட்டில் உள்ள இருபத்தி நான்கு நகரங்களில் சுமார் ஒரு மாத காலத்திற்கு நடைபெறவுள்ள இந்த விழாவின் போது ஹிந்துஸ்தானி, கர்நாடக சங்கீதம், மெல்லிசை மற்றும் நாட்டுப்புற இசை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். ஹமாஸ் அமைப்பினரிடமுள்ள ஆயுதங்களை முற்றிலும் அகற்ற இஸ்ரேல் உறுதி பூண்டுள்ளதாக அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாஹூ தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் பத்திரிகையாளர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலுக்கு சர்வதேச பத்திரிகையாளர்கள் கூட்டமைப்பு கவலை தெரிவித்துள்ளது. பங்களாதேஷில் டெங்கு காய்ச்சலுக்கு மேலும் ஐந்து பேர் உயிரிழந்ததை அடுத்து இந்நோய்க்கு பலியானோர் எண்ணிக்கை இருநூற்று எண்பதாக அதிகரித்துள்ளது. கான்பூர் ஐ ஐ டி தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமாருக்கு சிறந்த முன்னாள் மாணவருக்கான விருது வழங்கி சிறப்பித்துள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு சுற்றுலாத்துறை வளர்ச்சிக்கு ஊக்கமளித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து மும்பை வந்த விமான பயணியிடமிருந்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவினர் கைப்பற்றினர். புதுதில்லியில் உள்ள ராணுவ மருத்துவமனையின் கமாண்டன்டாக லெப்டினன்ட் ஜெனரல் அவினாஷ் தாஸ் பொறுப்பேற்றுக் கொண்டார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே உள்ள சுயம்பு மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அப்பகுதியில் உள்ள பள்ளிவாசல்கள் சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் பணம் மற்றும் சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டன. விளையாட்டுச் செய்தி. மெக்சிகோவில் நடைபெற்ற சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அச்சுதாதித்யா ராவ் அர்ஜுன் இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தொன்று பதினெட்டு, இருபத்தொன்று பதினேழு என்ற செட் கணக்கில் மெக்சிகோவின் எரிக் பெரேஸ் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பட்டம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இந்த சாதனையை படைத்த இந்திய அணியினருக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஆண்டுக்கு ஐம்பது செயற்கைக்கோள்களை செலுத்த இஸ்ரோ திட்டமிட்டுள்ளதாக அதன் தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். நாட்டின் பாரம்பரியத்தை பாதுகாப்பதில் ஆதீன மடங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். மெக்சிகோவில் நடைபெற்ற சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அச்சுதாதித்ய ராவ் அர்ஜுன் இணை பட்டம் வென்றது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.